Kaathuvaakula Rendu Kaadhal ஹே, காத்து வாக்குல ரெண்டு காதல்.
ஏங்க, ஆனா நான் ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த ரெசார்ட்டை சொந்தமா வாங்கி நடத்தணும்னு சொன்னது நீங்க தான். இப்ப எல்லாமே கை கூடி வந்திருக்கு. இந்த நேரத்துல உங்களுக்கு வேற எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. அப்படி வேற ஏதாவது இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனா சொல்லுங்க. நாம பேசி சரி பண்ணிக்கலாம்.
நான் தான் சொல்றேன்ல ஈஸ்வரி.
சரிங்க.
ஈஸ்வரி ஃபோன் பண்றாங்க, என்னவா இருக்கும்? சரி, எடுத்து கேட்போம். ஹலோ.
ஹலோ ரம்யா, நான் ஈஸ்வரி பேசுறேன்.
ஆ, சொல்லுங்க ஈஸ்வரி.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன். என்ன திடீர்னு கால் பண்ணிருக்கீங்க?
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ, சொல்லுங்க.
ஃபோன்ல வேண்டாம், நேர்ல பேசணும் ரம்யா.
ம், நேர்லையா?
ஆமா, கொஞ்சம் சீரியஸான விஷயம். நேர்ல பேசினாதான் எனக்கு இது கரெக்டா இருக்கும்னு தோணுது. ரம்யா, நாளைக்கு நானே உங்களை பார்க்க வரேன். எல்லாத்தையும் அப்ப பேசிக்கலாம்.
ஆ, சரி ஈஸ்வரி. ஆனா எதை பத்தி பேசுறீங்கன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
சரவணனோட கடந்த காலத்தை பத்தி. அதுல எனக்கு சில சந்தேகங்கள்லாம் இருக்கு. உங்களை பார்த்து பேசினா அதுக்கு தெளிவான பதில் கிடைக்கும்னு எனக்கு தோணுது. மற்ற விஷயங்கள்லாம் நான் நேர்ல வந்து சொல்றேனே. ஓகே, வச்சிடுறேன்.
ஈஸ்வரி.
எதை பத்தி பேச போறா? சரவணனோட கடந்த கால வாழ்க்கைனா நம்ம லவ் பண்ண மேட்டர்லாம் தெரிஞ்சிருமோ? இது என்ன தேவையில்லாத பிரச்சனையா இருக்கு? சொல்லுங்க ஈஸ்வரி. பார்க்கணும்னு ஃபோன் பண்ணியிருந்தீங்க, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க. ஆனா இப்ப எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்க. என்னன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும்.
அது
ம்.
உங்களுக்கு சரவணனை எத்தனை வருஷமா தெரியும்? சின்ன வயசுல இருந்தே உங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம் இருக்குல்ல ரம்யா?
ஆமா. ஆனா ஆரம்பத்துல சரவணனோட அம்மா எங்க வீட்ல தான் வேலை பார்த்தாங்க. அப்பத்துல இருந்தே அவங்க எங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி தான்.
ம்,
அதனால எனக்கு சரவணனை சின்ன வயசுல இருந்தே தெரியும்.
தெரியும்னா எப்படி? நம்ம வீட்ல வேலை பார்க்கறவங்களோட பையங்கிற முறையிலையா, இல்ல அதை தாண்டி உங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சா? ஐ மீன், நான் ரிலேஷன்ஷிப்புன்னு சொன்னது உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி. ஏன் கேக்குறேன்னா, சின்ன வயசுல இருந்தே ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்குன்னா நீங்க ஒருத்தர் ஒருத்தர் சரியா நல்லா புரிஞ்சு வச்சிருப்பீங்கல்ல. அப்படின்னா உங்களுக்கு சரவணனை பத்தின எல்லா விஷயங்களும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்ல ரம்யா? என்னங்க ஆரம்பத்துல நான் பேசவே மாட்டேங்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ நீங்க பேசாம இருக்கீங்க.
ஆமா, சரவணன் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான். எங்க ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் நல்லா தெரியும்.
அப்படின்னா சரவணனோட பாஸ்ட் லைஃப் பத்தியும் உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல ரம்யா? அதாவது நான் சரவணனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அவர் லைஃப் எப்படி இருந்துச்சு, அதுல யார் யார் இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல? முக்கியமா எனக்கு முன்னாடி சரவணனோட லைஃப்ல எந்த பொண்ணு இருந்தான்றதும் உங்களுக்கு தெரியும்ல?
புரியல, நீங்க எதை பத்தி கேக்குறீங்க?
சரிங்க, நான் ஓப்பனாவே கேக்குறேன். என்ன கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி சரவணன் எந்த பொண்ணையாவது லவ் பண்ணிருக்காரா?
சொல்லுங்க ரம்யா, இந்த ஈஸ்வரிய தாண்டி அவர் வாழ்க்கையில வேற யாராவது பொண்ணு இருந்திருக்காளா?
எதுக்கு திடீர்னு இதெல்லாம் கேக்குறீங்க?
இது நாள் வரைக்கும் இத பத்தி நான் யோசிச்சது கூட இல்ல. ஆனா இப்ப என்னை சுத்தி நடக்கிற விஷயங்கள் தான் என்னை இப்படி பேச வச்சிருக்கு. அதுக்கான பதில் உங்ககிட்ட இருந்து கிடைக்கும்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா சரவணன் இப்போ என்கிட்டயே சில விஷயங்களை மறைக்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு தெரியாம அவரு ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்காரு ரம்யா. கேட்டாலும் இல்லைன்னு சொல்றாரு. அதனாலதான் நான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
பொண்ணா? எந்த பொண்ணு?
சரவணனுக்கு ஒரு அத்தை பொண்ணு இருக்கா. அவ பேரு வேணி. எனக்கு தெரியாம சரவணனும் அவளும் பேசிட்டு இருக்காங்க ரம்யா.
வேணிய பத்தி தான் நீங்க கேட்டுட்டு இருந்தீங்களா?
ஏன் நீங்க வேற யார பத்தி நினைச்சீங்க?
இல்ல, நான் யாரையும் நினைக்கல. வேணியும் சரவணனும் பேசிட்டு இருக்காங்களா?
ஆமா ரம்யா, அதுவும் எனக்கு தெரியாம பேசிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் வேணி என்னோட க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு. ஒருவேளை கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு பழக்கம் ஏதாவது இருந்திருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு ரம்யா. அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். சரவணனுக்கும் வேணிக்கும் நடுவுல லவ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா ரம்யா?
இல்ல ஈஸ்வரி, எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரோட ஃபேமிலியும் பேசிக்கிறது கூட இல்ல. முக்கியமா வேணியோட அப்பாவுக்கு சரவணனோட அம்மாவை சுத்தமா பிடிக்காது. சரவணனோட அம்மா லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டதுனால அதுல இருந்து அவங்கள ஒதுக்கி வச்சுட்டாரு. அதனால அவங்களுக்குள்ள எந்த டச்சும் இல்ல.
அப்படி இருக்கிறப்ப இப்படி எதுக்கு திருட்டுத்தனமா பேசிட்டு இருக்கணும்? வேணி கிட்ட பேசினத ரேணுகா கிட்ட பேசினதா சரவணன் ஏன் என்கிட்ட பொய் சொல்லணும்? சரவணன் கிட்ட நான் இது வரைக்கும் பேசுனதே இல்லைன்னு வேணி எதுக்கு என்கிட்ட பொய் சொல்லணும்? ரெண்டு பேருக்கும் நடுவுல எதுவுமே இல்லனா ஆமா பேசணும்னு உண்மையை சொல்ல வேண்டியதானே? அதனாலதான் எனக்கு சந்தேகமாவே இருக்கு ரம்யா.
அவசரப்படாதீங்க. அவங்க பேசினாங்கிறத தாண்டி என்ன பேசினாங்கன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல? அப்புறம் எப்படி அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிருப்பாங்கங்கிற முடிவுக்கு நீங்க வந்தீங்க? என்ன கேட்டா அதுவே தப்பு.
அவங்க ரெண்டு பேருமே சொந்தக்காரங்க. அதனால அப்படி கூட அவங்க பேசியிருக்கலாம். அத நீங்க தப்பா நினைச்சு சந்தேகப்பட வேண்டாம் ஈஸ்வரி.
அப்ப ஏன் ரம்யா அதை என்கிட்ட மறைக்கணும் அவங்க? எனக்கு அதுதான் கேள்வியே. ரம்யா, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன?
சரவணனும் வேணியும் அப்படி என்ன பேசிக்கிறாங்கன்னு நீங்களே சரவணன் கிட்ட கேட்டு பாக்குறீங்களா? அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரெண்டா நினைச்சு அவர் உங்ககிட்ட உண்மையை சொல்லலாம்ல.
இல்ல ஈஸ்வரி, அது ரொம்ப தப்பாயிடும். நான் சரவணன் கிட்ட கேட்டா எனக்கு எப்படி இந்த விஷயம் தெரிய வந்துச்சுன்னு ஒரு கேள்வி வரும். அப்படி வந்தா நீங்க இப்ப என்கிட்ட பேசினதும் சரவணனுக்கு தெரிய வரும். அது உங்க லைஃப்ல தேவையில்லாத பிரச்சனைகளை தான் கொண்டு வரும். உங்க மனசுல சந்தேகம் வந்துருச்சுல்ல, அத நீங்களே சரவணன் கிட்ட கேட்டாதான் பெட்டர்.
ம்,
சந்தேகத்தோட உங்களாலையும் சரவணன் கிட்ட நார்மலா பழக முடியாது. நீங்க அவனை சந்தேகப்பட்டீங்கன்னு தெரிஞ்சா சரவணனாலையும் அத கேஷுவலா எடுத்துக்க முடியாது. ரெண்டு பேருக்குமே இது சங்கடம் தானே. எனக்கு தெரிஞ்சு சரவண அப்படி பண்ற ஆள் கிடையாது. ஒருத்தர் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டானா அது அவங்க கிட்டயே சொல்லிடுவான். அது எதிரில் உள்ளவங்களுக்கு வலிக்குமா வலிக்காதாங்கிறத பத்தி அவன் கவலைப்பட மாட்டான். ஆனா உங்களுக்கு புருஷனாவும் இன்னொருத்திக்கு லவ்வராவும் இருக்கிற தப்பு அவன் என்னைக்குமே செய்ய மாட்டான். அது எனக்கு ஷுவரா தெரியும் ஈஸ்வரி. நீங்களே சரவணன் கிட்ட மனசை விட்டு பேசிடுங்க. அதுதான் இந்த பிரச்சனைக்கான ஒரே தீர்வு. இதுல நான் தலையிடுறது சரியா இருக்காது.
சரி ரம்யா, நீங்க சொன்ன மாதிரி நானே அவர்கிட்ட இதை பத்தி பேசிக்கிறேன்.
ஆனா ஒரு விஷயம், நீயும் வேணியும் தப்பான எண்ணத்துல பழகுறீங்களான்னு ஓப்பனா கேட்டுறாதீங்க. இன்கேஸ் அவங்களுக்குள்ள அப்படி எதுவும் இல்லைன்னா நீங்க சந்தேகப்படுறதா நினைச்சு அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுவான்.
ம், சரி ரம்யா, இதை எப்படி விசாரிக்கணுமோ நான் அப்படி விசாரிச்சுக்கிறேன்.
ம்
ரொம்ப thanks Ramya. இங்க வரத்துக்கு முன்னாடி ரொம்ப குழம்பி போயிருந்தேன். உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம் கொஞ்சம் தெளிவான மாதிரி இருக்கு. சரி ரம்யா, நான் கிளம்புறேன்.
ம் சரி.
பாய்.
நீங்களே சரவணன் கிட்ட மனசு விட்டு பேசிடுங்க. அதுதான் இந்த பிரச்சனைக்கான ஒரே தீர்வு.
ஏங்க வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
வேண்டாம்,
ஏன்
நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? எங்க சாப்பிட்டீங்க?
வெளியில சாப்பிட்டேன்.
வெளியேனா எங்கெங்க சாப்பிட்டீங்க?
வேற எங்க சாப்பிடுவாங்க? ஹோட்டலில் தான் சாப்பிடுவாங்க. நீ போய் சாப்பிடு.
எனக்கு வேண்டாம். இவ்ளோ நேரமா நீங்க வருவீங்கன்னு உங்க கூட சேர்ந்து சாப்பிடலான்னு உட்காந்துட்டு இருக்கேன். நீங்க என்னடானா அசால்ட்டா ஹோட்டல்ல சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு ஃபோன் பண்ணி கூட சொல்லணும்னு உங்களுக்கு தோணலல?
இப்போ எதுக்கு நீ இவ்வளோ எமோஷன் ஆகுற? இது ஒரு சாதாரண விஷயம்.
அது உங்களுக்குங்க, ஆனா எனக்கு இது ரொம்ப பெரிய விஷயம்.
சரி, நான் வெளியில் சாப்பிட்டு வரேன்னு சொல்லாதது என் தப்பு தான். சாரி, விடு. இனிமே வெளியே சாப்பிட்றேன்னா முதல்ல உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், போதுமா? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காத, என்னால் முடியலை.
இப்ப நான் அப்படி என்ன கேட்டுட்டேன்னு இவ்ளோ சலிச்சுக்கிறீங்க? என்னமோ நீங்க உங்க மனசுல உள்ளத ஓப்பனா என்கிட்ட சொல்ற மாதிரியே பேசுறீங்க. நேத்து அப்பா ரெசார்ட் விஷயத்த பத்தி அவ்ளோ பாசிட்டிவா பேசினாரு. அதுக்கு ஏதாவது ரியாக்ட் பண்ணீங்களா நீங்க? என்ன ஆச்சுன்னு நான் கேட்டப்போ ஒன்னும் இல்லைன்னு தானே நீங்க சொன்னீங்க. ஆ,
ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. வேற என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குற?
உண்மையங்க. நீங்க உங்க மனசுல இருக்கிற உண்மைய சொல்லணும்னு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, உனக்கு இப்போ என்ன உண்மை தெரியணும் சொல்லு ஈஸ்வரி. இப்போ உனக்கு என்ன தெரியணும்?
நீங்க யாரையாவது லவ் பண்ணிருக்கீங்களா? சொல்லுங்க. எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேற ஏதாச்சும் லவ் இருந்துச்சா?
இப்போ இந்த கேள்வி ரொம்ப அவசியம் ஈஸ்வரி. என்னாச்சு உனக்கு?
எனக்கு அவசியம் தாங்க. கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. யாரையாவது லவ் பண்ணிருக்கீங்களா இல்லையா?
இல்லை.
நிஜமாவா?
ஆமா ஈஸ்வரி.
சத்தியம் பண்ணுங்க.
உங்க வாழ்க்கையில என்ன தவிர எந்த பொண்ணும் இல்லல, அப்ப சத்தியம் பண்ணுங்க.
உனக்கு என்ன பைத்தியமா? என்ன பேசிட்டு இருக்க நீ?
அப்படியே வச்சுக்கோங்களேன், நான் பைத்தியம்தான். என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம உட்காந்துட்டு இருக்கேன்ல, நான் பைத்தியம் தாங்க. நீங்க யாரையுமே லவ் பண்ணதில்லைன்னு சத்தியம் பண்ணுங்களேன். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு சாதாரண சத்தியம், அதுக்கே நீங்க இவ்ளோ யோசிக்கிறீங்கன்னா எனக்கு உங்க மேல சந்தேகம் வரதானே செய்யும். இப்ப சத்தியம் பண்ண முடியுமா முடியாதா? ஆ,
கத்தாத ஈஸ்வரி, வெளியே கேட்ட போது.
கேக்கட்டுங்க. என் புருஷன் எனக்கு உண்மையா இல்லைன்னு அவங்களுக்கும் தெரியட்டுமே.
ஏ
என்ன இப்போ எல்லாரும் நீங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா தன் மனசுல இருக்கிற உண்மைய கூட வெளிய சொல்லாம இருக்கிறவருன்னு அவங்களுக்கும் தெரியட்டும். இல்ல அப்படி என்ன நான் தப்பா கேட்டுட்டேன்? எனக்கு விதவிதமா புடவை வாங்கி கொடுங்க, லட்ச லட்சமா நகை வாங்கி கொடுங்கன்னு அப்படியா கேட்டேன்? ஜஸ்ட் ஒரு சத்தியம் தானே கேட்டேன். என்ன தவிர உங்க லைஃப்ல எந்த பொண்ணும் இல்லைன்னு ஒரு சத்தியம் பண்ண சொன்னா அதுக்கு ஏன் இவ்ளோ யோசிக்கிறீங்க நீங்க?
ஈஸ்வரி, முதல்ல அமைதியாரு. சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணாத.
ஓ, உங்ககிட்ட நான் இப்ப கேள்வி கேட்டாலே நான் சைக்கோ? ஆ, இவ்ளோ நாளா இந்த நினைப்போட தான் என் கூட குடும்பம் நடத்திட்டு இருந்தீங்களா? பரவாயில்லங்க, அப்படியே நினைச்சுக்கோங்க. ஆனா எனக்கு தேவை இப்ப ஒரே ஒரு பதில் தான். என்கிட்ட இருந்து நீங்க எதை மறைக்கிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
நான் தான் எதையும் மறைக்கலன்னு சொல்றேன்ல.
அதுக்குதான் சத்தியம் பண்ணுங்கன்னு கேக்குறேன்ல, பண்ணவே மாட்டேங்கிறீங்க.
முடியாது ஈஸ்வரி, நீ என்னை நம்புறதும் நம்பாததும் உன் இஷ்டம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கரெக்டாக தான் இருக்கேன். அதை ஒவ்வொரு தடவையும் நிரூபிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அதையும் தாண்டி நான் சத்தியம் பண்ணாதான் நீ நம்புவேன்னா நீ நம்பவே தேவையில்லை. என்னை தப்பாக கூட நினச்சிக்கோ, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. தள்ளு.
ஈஸ்வரி, என்னடி சாப்பிட கூட வராம ரூம்லயே படுத்திருக்க? மாப்பிள்ளையும் இப்பதான் வந்தாரு, திரும்பவும் ஏதோ வேலையா போயிட்டாருன்னு கிளம்பி போயிட்டாரு. அவரை சாப்பிட சொல்லலையா நீ? ஈஸ்வரி, என்னாச்சுடி உனக்கு? ஈஸ்வரி, ஈஸ்வரி, இங்க பாரு. என்ன ஈஸ்வரி, என்னமாச்சு? என்னாச்சுமா? ஏன் அழுதுட்டு இருக்க? ஈஸ்வரி, இப்ப எதுக்கு நீ அழற? என்ன நடந்துச்சு? மாப்பிள்ளை எதுவும் சொன்னாரா? ஏதாவது பிரச்சனையா உங்களுக்குள்ள?
அவர் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாருமா. அதுதான் பிரச்சனையே.
என்னடி சொல்ற?
ஆமாம்மா, அவர் மனசுல எதையோ வச்சுக்கிட்டு அதை என்கிட்ட சொல்லாம மறைக்கிறாருமா.
யாரு, நம்ம மாப்பிள்ளையா? அந்த மாதிரிலாம் இருக்காதுடி. மாப்பிள்ள ரொம்ப தங்கமானவர். அவர் எதுக்கு உன்கிட்ட மறைக்க போறாரு? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல.
அப்ப நான் தான் கற்பனை பண்ணிக்கிட்டு அவர் மேல சந்தேகப்படுறேனா? நான் அவரை மனசார விரும்பி தானமா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா அந்த விருப்பம் அவருக்கு கொஞ்சம் கூட இல்லையோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குமா.
முதல்ல நீ மாப்பிள்ள மேல சந்தேகப்படுற அளவுக்கு அப்படி என்னதான் நடந்துச்சு? முத அத சொல்லு. ஈஸ்வரி, மாப்பிள்ள மறைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல என்ன நடந்துச்சுன்னு அம்மா கிட்ட மறைக்காம சொல்லுமா. அப்பதானே இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். சொல்லு.
என் ஃப்ரெண்டு வேணி இருக்கால, அவ சரவணனோட மாமா பொண்ணுமா.
யாரு, நம்ம வேணியா?
ஆமா.
சரி, அதனால என்ன இப்போ?
எனக்கு தெரியாம வேணியும் இவரும் பேசிட்டு இருக்காங்கம்மா.
அது எப்படி உனக்கு தெரியும்?
அன்னைக்கு இவர் வேணிக்கிட்ட போன் பேசிட்டு இருந்தாரு. யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்கன்னு நான் கேட்டதுக்கு ரேணுகான்னு பொய் சொல்றாருமா. அந்த நம்பர் எடுத்து நான் செக் பண்ணி பார்த்தா அது வேணியோட நம்பர். எதுக்குமா வேணி கிட்ட பேசினத ரேணுகா கிட்ட பேசினேன்னு இவர் பொய் சொல்றாரு? சரி, இவர் பொய் தான் சொல்றாரேன்னு நான் வேணிக்கிட்டையும் ஃபோன் பண்ணி விசாரிச்சேன்.
அவ என்ன சொன்னா?
சரவணன் கிட்ட நான் பேசினதே இல்லைன்னு சொல்றா அவ. உனக்கே தெரியும், வேணியும் நானும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ்ன்னு. இது நாள் வரைக்கும் அவ எதையும் என்கிட்ட இருந்து மறைச்சதே இல்ல. அவ எதுக்கு சரவணன் கிட்ட பேசினதை என்கிட்ட இருந்து மறைக்கணும்?